ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 4. யுத்த காண்டம். அதில் 17. ஹிரண்யனின் மறைமுக வாசம் தொடர்ச்சி. வீரபாகு அநேக பாணங்களைப் பொழிந்து அவனுடைய மார்பையும் பிளந்தான். உடனே ஹிரண்யன் வேறொரு ரதத்தில் ஏறியமர முயன்றான். அதற்குள் வீரபாகு அநேக பாணங்களை பிரயோகித்து அந்த ரதத்தையும் மற்றும் அங்கிருந்த அசுரனுடைய ரதங்கள் அனைத்தையும் உடைத்தெறிந்தான். அதனால் ஹிரண்யன் மட்டும் யுத்த களத்தில் தனித்து நின்றான். அப்போது அவன், இது என்ன கஷ்டகாலம்! என்னோடு கொண்டு வந்திருந்த ஆயுதங்களும் படைகளும் அடியோடு நாசமடைந்து விட்டன. மேலும் முருகப்பெருமான் என் தந்தையையும் இதர படை வீரர்களையும் அழித்துவிடப் போகிறார். என் தந்தையோ ஏராளமான புத்திரர்களை பெற்றெடுத்தார். ஆனால் அவருக்கு பிண்டம் போடுவதற்காக ஒரு பிள்ளையாவது உயிருடன் இருப்பானா என்பது சந்தேகமாக இருக்கிறது. அதனால் நான் அதற்காகவாவது உயிருடன் இருந்தேயாக வேண்டும் என்று எண்ணிக் கலங்கினான். பிறகு அவன் மீன் வடிவம் கொண்டு கடலினுள் சென்று வசித்து வரலானான். அப்போது அவனுடைய யானை, குதிரை, காலாட்படை ஆகிய மூன்று வித சைனியங்களும் வீரபாகுவின் அதே மாதிரியான சைனியங்களுடன் போரிட்டு மாண்டன. அசுர குமாரனான ஹிரண்யன் யுத்த களத்திலிருந்து ஓடிச் சென்று விட்டதை அறிந்த பூத வீரர்களும் பூத சேனாபதிகளும் அளவு கடந்த மகிழ்ச்சி பெருக்கில் திளைத்து பெருத்த ஆரவாரம் செய்தார்கள். வீரபாகுவும் வெற்றி களிப்புடன் சங்கத்தை எடுத்து ஊதினான். அப்போது தேவர்கள் வீரபாகுவின் மீது சுகந்த மணம் வீசும் மலர்களை வாரி இறைத்தார்கள். இந்த விஷயங்களையெல்லாம் தூதர்களின் மூலமாக கேள்விப்பட்டு அறிந்து கொண்ட சூரபத்மனோ அளவு கடந்த கோபமும் அவமானமும் அடைந்து தலை குனிந்து அமர்ந்திருந்தான். அப்போது அவனுடைய மற்றொரு மகனாகிய அக்னிமுகன் அங்கே வந்தான். அந்த அக்னிமுகன் சிறு வயதிலேயே திக்கு யானைகளையும் சூரியனுடைய ரதத்தில் கட்டியிருக்கும் குதிரைகளையும் பிடித்து சதுரங்க காய்களாக வைத்து விளையாடியவன். அவன் தன் தாயின் வயிற்றில் கருவாக இருந்தபோதே அவளுக்கு அதிக தொல்லைகளை கொடுத்து வந்ததினால் அவனுக்கு அக்னிமுகன் என்ற பெயரை அவன் பாட்டியாகிய மாயை சூட்டினாள். அவன் பால்ய வயதில் மகாவிஷ்ணுவின் வாகனமாகிய கருடனையும் பிரம்மாவின் வாகனமாகிய அன்னத்தையும் கயிற்றால் கட்டி இழுத்து கொண்டு வந்து விளையாடினான். தீய காரியங்களைச் செய்வதில் சமர்த்தான அவன் தன் அண்ணனாகிய பானுகோபனால் சூரியன் பிடித்து கட்டப்பட்டான் என்பதை அறிந்ததும் சந்திரனை பிடித்து ஹிம்சை செய்தான். அவனிடம் சகல தேவர்களின் அஸ்திரங்களும் இருந்து வந்தன. பெரிய மாயாவியும் பெரிய பலிஷ்டனுமாகிய அந்த அக்னிமுகன் தன் தந்தையை வணங்கி, தந்தையே, நீங்கள் ஏன் இப்படி மனம் வருந்தி தலை குனிந்திருக்கிறீர்கள்? பிரம்மா, விஷ்ணு முதலான சகல தேவர்களையும் வென்றவராகிய தாங்களா இப்படி குழப்பமடைந்திருக்கிறீர்கள் என்று வினாவினான். உடனே சூரபத்மன், தேவசேனாபதியாகிய முருகனின் தூதரான வீரபாகு என்பவன் இப்போது தன் சைனியங்களுடன் இங்கு வந்து நம்முடைய அழகான பட்டினத்தையும் கொளுத்தி பாழாக்கி விட்டான். நெருப்பை அணைப்பதற்காக என்னால் அனுப்பப்பட்ட மேகங்கள் அனைத்தும் வீரபாகுவினால் அச்சுறுத்தப்பட்டு அவமானத்தையே தழுவிக்கொண்டு விட்டன. உன் சகோதரனாகிய ஹிரண்யனும் அவனோடு யுத்தம் புரிந்து தோல்வியடைந்து தற்போது சமுத்திரம் ஒன்றில் மீன் உருவத்தோடு வசித்து வருகிறான். மேலும் அந்த வீரபாகுவினால் மகாவீரர்களான அநேக அசுரர்கள் உயிரிழக்கப்பட்டார்கள் என்று தன் மகனை நோக்கி கூறினான். அதை கேட்டதும் அக்னிமுகன், தந்தையே, அந்த தூதனை வெல்வதற்கா தாங்கள் இவ்வளவு மனம் வருந்தி குழம்புகிறீர்கள்? எனக்கு மட்டும் தாங்கள் உத்தரவு கொடுத்தால் அந்த தூதனை ஒரு நொடி பொழுதில் யுத்தத்தில் ஜெயித்துவிட்டு நான் இங்கு திரும்பி வருவேன் என்று வீராவேசமாக முழங்கினான்.
பிறகு அவன் தன் தந்தையின் ஆக்ஞையையும் ஆசியையும் பெற்றுக்கொண்டு அங்கிருந்து தன் மாளிகையை நோக்கிச் சென்றான். தன்னுடைய பாட்டியார் கொடுத்திருக்கும் அற்புதமான வில்லையும் தேவர்கள் அனைவரின் அஸ்திரங்களையும் ஆயுதங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு 1000 வாகினி யானைகள், 2000 வாகினி குதிரைகள், அநேக வாகினி அசுரர்கள் முதலானவைகளுள் புடைசூழ போர்க்களத்தை நோக்கி அவனோடு புறப்பட்டான். அவனோடு சோமகண்டன், சோமன், சூரியசத்ரு, மேகன், பிங்களன் முதலான அநேக சேனாபதிகளும் புறப்பட்டார்கள். அப்போது வாத்திய கோஷ்டிகளின் முழக்கம் விண்ணை முட்டிக்கொண்டு எழும்பியது. படைகள் ஏற்படுத்திய புழுதிகள் சகல திக்குகளிலும் சென்று பெருகி பரவின. இவ்வாறு சூரியனின் புதல்வனான அக்னிமுகன் தன் சைனியங்களோடு புறப்பட்டு மறுநாள் சூரிய உதயத்தின் போது யுத்த களத்தை வந்தடைந்தான். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.